சேனல் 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 இருக்காது சேலஞ்ச் நான் நான் பண்ணி சொல்கிறேன் உங்கள் உங்கள் வந்து சொல்லுங்கள் நாங்கள் தைரியமாக தமிழ் முப்பத்தி மூணு மாதம் ஆச்சு ஏதாச்சும் ஒரு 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 தமிழ்நாட்டில் ஊழல் குற்றச்சாட்டை திமுக அமைச்சர் மீது வச்சுருக்கீங்களா இருக்காதுண்ணே எனக்கு எனக்கு என்ன என்ன ஃபோன் பண்ணுவாங்க பாஸ் அவ்வளோ அவ்வளோ ஆயிடுச்சா உங்களுக்கு உங்களுக்கு முதல்வரை பற்றி போடுறீங்க வார்னிங் வார்னிங் என்னன்னா அந்த அரசு கேபிள் கடைசியில் போய் இது நம்பர் ஒன் நம்பர் டூ உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் அதெல்லாம் கேட்காம போயா நான் இங்க வந்தது வந்து ஜேர்னலிஸ்டா கடமையை செய்ய வந்திருக்கேன் உன்னை கண்டுக்க மாட்டேன் நீங்க பிரேக் பண்ணி ஒருவேளை உங்க எடிட்டரும் இலகன மனத்துல இருந்து போட்டு விட்டாருன்னா வாரிங் நம்பர் டூ அரசு கேபிள் விஷன்ல இருந்து அது போயிடும் நான் பிரஸ் பேர் சொல்லி இங்க இருக்கக்கூடிய மூன்று பிரஸ் பேரை சொல்லி உங்க சேனல் ஆர்டர் எப்படி மாத்திருக்காங்க நான் சொல்லட்டுமா பெரிய பிரஸ் மூணு இருக்கீங்க உங்க சேனல் சீக்வன்சியல் ஆர்டர்

நான் உங்க மேல எந்த குற்றச்சாட்டு சொல்ல உங்களால செய்ய முடியாது தெரியும் உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்தா நீங்க பண்ண முடியாது வச்சு செஞ்சிருவாங்க இவனுக்கு ரொம்ப மோசமான ஆளுக திமுக வெச்சு செஞ்சிருவாங்க தண்ணி லாரி ஆள் இல்லாத லாரி இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுல பார்த்து தான் நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க ஹெல்மெட்டை போட்டு டூ வீலர்ல பாவமா போவீங்க அப்படிதான் நீங்க எதுக்க முடியாது தமிழ்நாட்டுல அதுல நான் போராடிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுங்க அதுல போராடிட்டு இருக்காரு அந்த அண்ணாமலை ஏன்னா பிரஸ் இந்த வேலையை செய்ய முடியும் நீங்க செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்றேன் டாக்குமெண்ட் அண்ணே ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்ல நான் டாக்குமெண்ட்ட ஃபஸ்ட் உங்க கூட்டத்தான் குடுப்பேன் அவங்க அண்ணே ரிஸ்க்குன்னு இத நான் இப்படிதான் போடுவேன் அண்ணா வேட்டித்தட்டை ஊழல்ல பாருங்க கிளியரா இருக்கு குட் ஆன் வீடியோ பாருங்க போடுங்க அண்ணே வேணா நான் போடலண்ணே மினைச்சுக்கோங்க அப்புறம் நான் போடுறேன் ஏன்னா என்னை விட பிரஸ் சொன்னா மரியாதை அதிகம் நினைக்கிறேன் நான் நான் சொன்னா கூட அண்ணாமலை அரசியல்வாதி பிஜேபி தலைவர் அதனால சொல்றாங்க நாலு பேர் சொல்லுவா அதனால ஒரு ஒரு முறையும் எனக்கு வந்தத நான் ஃபர்ஸ்ட் ப்ரெஸுக்கு தான் எனக்கு டாக்குமெண்ட் ரெக்னே கொடுங்கனே அண்ணா இன்னைக்கு உண்மையாலமே இந்தியாவுல ஹைதராபாத்ல இப்ப நாலு போலீஸ் ஆபசர் ஜெயிலுக்கு க்கு போயிட்டாங்க கேசிஆர் கேसीआर அவங்க இருந்தப்பொழுது лефт ரைட் சென்டர் ஃபோன் டாபிக் பட் தமிழ்நாட்டில் இது பண்றாங்க எல்லாம் போவாங்க இருபத்தி க்கு அப்புறம் நீங்க பாருங்க எத்தனை ஆபீசர் எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் ஜெயிலுக்கு க்கு போறாங்க மறுபடியும் பாருங்க மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க்ஸ்